துவக்க உரையாற்ற துவாரகா பிரபாகரன் அவர்கள் அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கணியே கண்ணி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மண்ணி அரசு இருந்த மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குற தமிழ் தாய் உறவுகளுக்கு வணக்கம் இழந்தோம் இழந்தோம் மலைகளை இழந்தோம் மரங்களை இழந்தோம் மணலை இழந்தோம் நல்ல மருத்துவத்தை இழந்தோம் தாய்மொழி கல்வியை இழந்தோம் ஆறுகளை இழந்தோம் குலங்களை இழந்தோம் எனது மலர்களான காந்தல் ஆம்பல் அனிச்சம் குவலை குறிஞ்சி வெற்றி செங்கோடுவேரி தேமா மனுச்சிகை உந்துல் கூவிலம் ஏறுள் சுள்ளி மரம் எருவை பயணி வாணி குரவம் பசும்பிடி வகுளம் காயா ஆவிரை வேரல் சூரல் சிறுபூலை குறு நறுங்கண்ணி குறுக்கிளை மருதம் கோங்கம் போங்கம் திலகம் பாதிரி செருந்தி அதிரல் செண்பகம் கரந்தை மா தில்லை பாலை முல்லை கஞ்சங்குல்லை பிடவம் செங்க கொன்றை அடும்பு ஆத்தி அவரை பகன்றை பலாசம் பிண்டி வஞ்சி பித்திகம் சிந்திவாரம் தும்பை துழாய் தோன்றி நந்தி நரவ செந்தமிழன் அவர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் இதற்கு தமிழராகிய நாம் வாக்களிக்க வேண்டிய மறந்துவிடக் கூடாது வள்ளல்களானி திருமுடி போன்றவர்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த குறுநில மன்னர்களால் ஆட்சி புரிந்த இந்த அவல நிலை ஏற்படாமல் இருக்க திராவிட மாடல் என்னும் தீய ஆட்சி ஒழிய வேண்டும் அதற்கு தமிழ் தேசிய அரசியல் என்னும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வேண்டும் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறிய புலவர் கா சச்சிதானந்தன் அவர்கள் தேவாயின் மார்பை அறுத்து கொண்டிருக்கிறீர்களே இதனை பார்க்கும் பொழுது உங்களை சுட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற வலியும் வேதனையும் இந்த தலைமுறை பிள்ளைகளான எங்களுக்கு இருக்கிறது இந்த இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த இனத்தால் ஆளப்பட்டு வருகிறது ஆனால் தமிழ்நாடு சொல்லப்பட்டு நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் என்பதை எங்களுக்கு முக்கியம் நீங்கள் தமிழினம் என்பதை எங்களுக்கு முக்கியம் தமிழினத்தால் மட்டுமே தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும் அதற்கு எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும் நாங்கள் அணில் குஞ்சுகளை நம்பி பிறக்கவில்லை இந்த புலியை நம்பி புலி குட்டிகள் பிறந்திருக்கிறோம் நன்றி வணக்கம் நான்